இப்ப அவங்க சொன்னாங்க. அப்ப என்ன ஒரு ஒரு உண்மை இங்க வெளிப்பட்டிருக்கிறது. இந்த விவாதத்தின் மூலம் பல பிரயோஜனங்கள். மையத்து கேட்காது கேட்காதுன்னு சொல்லி அது சம்பந்தப்பட்டவங்களுக்கெல்லாம் என்ன ஆதாரத்தை கொடுக்கறது? இன்ன கிளாஸ் சிம்மா தான் நல்லா சொல்லிட்டான், மையத்தை கேட்க வைக்க முடியாது, அதே சொல்லிட்டு தான் வந்தாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு உண்மையை ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள், அதுவும் ஒரு வெற்றி ஆகிவிட்டது. அது என்னது? உண்மையிலே அது மையத்தல்ல, அது உள்ள மரத்து போங்க தான், அது உயிராளவங்களுக்கு தான் சொல்லப்பட்டது, நேர்வழி காட்ட முடியாதுங்கிறதான் கரெக்ட். இன்றைக்கு அந்த உண்மை ஒப்புக்கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்த விவாதத்தினுடைய மிகப்பெரிய பலனில் அதுவும் ஒன்று. ஆனா இதுவரைக்கும் சொல்லலையே, மையத்து கேட்கான்னு சொல்லப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. உண்மையா இருந்து உள்ள மரணித்து போனவன் அப்படிங்கிற உண்மை இன்றுதான் வெளிப்பட்டிருக்கிறது. அதெல்லாம் அது ஒரு பலன். அடுத்ததாக இல்ல, இதுல ஒரு ஆதாரத்தை நாங்க எடுக்கிறோம், உண்மையாகதான் சொல்லப்பட்டது, ஆதாரத்துக்காக எடுக்கிறோம். அதுவே கேட்கான்னு சொன்னா அசல் மையத்தை எப்படி கேட்கும்? அது ஒரு உதாரணம். இப்ப கிரிக்கெட் உள்ளவங்ககிட்ட நான் பேச மாட்டேன் அப்படின்னா எப்படி பேசுறது? சரி, அது மட்டும் இருந்தா பரவாயில்ல, மையத்து கேட்கும் என்று தெளிவாக இருக்குதுல்ல இன்னொரு Hadhees ல புகாரியில அப்படி நாம் சொல்லலாம் சொல்லி இருக்கிறாங்கல்ல, இல்லஹு லயஸ்மஉ கரானி அலியும். இந்த இந்த Hadhees இல்லைன்னா சரிதான், அதை வச்சு நாங்க ஆதாரம் வச்சுக்கிட்டோம் அப்படிங்கலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க மையத்து கேட்கும், இந்த சொல்ல தூக்கி அங்கிட்டால வச்சுக்கிட்டு அதுல இருந்து நாங்க சட்டம் எடுக்கிறோம். ஏன் சட்டம் நீங்க எடுக்கிறீங்க? அல்லாஹ் ரசூல் சொல்லிவிட்டாங்களே. சரி, நம்ம சட்டம் எடுக்கிறது அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு ஒன்றுபட்டு இருக்கணுமா, அல்லாஹ்வுடைய ரசூலுடைய கூற்றுக்கும் முரண்பட்டு இருக்கணுமா? அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு உடன்பட்ட வகையில தானே ஒரு சட்டத்தை எடுக்கணும். நீங்க அவங்க எடுத்த சட்டம் என்னைக்கு எப்படி இருக்கு? அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு சொன்ன சட்டத்திற்கு கூட்டிற்கு சொல்லிற்கு மாறாக உள்ளவா இருக்கிறது. அப்புறம் என்ன அர்த்தம்? கிறுக்குத்தனமா உள்ளவங்க பேச மாட்டேன், சில கட்டங்களை மட்டும் பேசிக்கிறேன். இவங்க சொல்றாங்கல்ல, அந்த நேரத்தில் மட்டும் விளங்கும், அவன் சில கட்டங்களை பேசிக்கிறேன் அப்படி எடுத்தீங்கப்ப சில கட்டங்கள் மட்டும் கிறுக்குத்தனமா உள்ளவங்க பேசிக்கிறேன், இது பொருந்தவே இல்லையே. அதனால அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு என்ன சொன்னாங்க? கேட்கும் தாங்க, முடிஞ்சு போச்சு. அதை ஏன் அப்படி சொன்னாங்க அப்படின்னு கேட்டாக்க, அந்த நேரத்திலும் கூட அப்படி வழங்குவாங்க அப்படிங்கறதா. இன்னொன்னு, எல்லா நேரத்திலும் வழங்குவாங்கிறது இன்னொரு ஆதாரம் நான் சொல்றேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நம்மள சொன்னாங்களா இல்லையா? கபருக்கு போனா சலாம் சொல்லுங்காண்டு அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்ல சொன்னாங்களா இல்லையா? ஆமா சொல்றோம். அப்ப அவங்க காது கேட்காம இருந்தாக்கா எப்படி சலாம் சொல்ல சொல்லிருப்பாங்க? அது கிறுக்குத்தனமான வேலையில வரும். பணம் அப்படி செஞ்சா இப்ப ஒரு ஆளு மரத்துக்கு முன்னால போய் நின்றுகிட்டு அஸ்ஸலாமு அலைக்கும் மரமே வச்சுக்கிறோங்க, போற வரவெல்லாம் என்ன நினைப்பான்? ஒரு கல்லுக்கு முன்னால நின்றுகிட்டு கல்லே அஸ்ஸலாமு அலைக்கும்னு பேசி நிற்கிறாரு, என்ன நினைப்பான் போற வரவன்? ஏன் கல்லு மரமெல்லாம் கேட்காது. அப்ப அதுல போய் நம்ம பேசிக்கிட்டு இருந்தா அப்படிதான் நினைப்பாங்க. ஆனா அப்படி ஆயிருந்தா அவ கபரை பார்த்து சலாம் சொல்ல சொல்லி இருக்கிறாங்க, கேட்காதுன்னா ஒரு பைத்தியக்காரத்தனமான செயலா உள்ளவா இருக்கும். இருத்துவ சல்லல்லாஹு உம்மத்துக்களையில அந்த நிலையில் ஆக்க விரும்புவாங்களா? உண்மையில கேட்கான்னு சொன்னா அப்ப துவாவுக்கா சொல்ல சொன்னாங்க அப்படின்னு வச்சுக்கிறோங்க. அப்ப எப்படி சொல்லி தந்திருக்கேன்னு, அஸ்ஸலாமு அலைஹிம், அவர்களுக்கு அல்லாஹ் சாந்தி உண்டாகட்டும்னு சொல்லி தந்திருக்கேன்னு. எப்படி சொல்லி தந்தாங்க? கபர்வாசிகளே உங்களுக்கு அல்லாஹ் சாந்தி உண்டாகட்டும். அது மட்டுமா பேச சொல்லியிருக்காங்க. அல்லாஹ் நாடெல்லாம் நாங்களும் வர போறோம், நீங்க எங்களுக்கு முன்னால போயிட்டீங்க, நாங்க உங்களுக்கு பின்னால வர போறோம். காது கேட்காத ஆளை பார்த்து இப்படி பேச சொல்லியிருப்பாங்களா இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்? வெறும் துவா மட்டுமா அங்க இருக்கு, உரையாடலே இருக்குதுங்க. இவ்வளவு ஆதாரம் நம்ம வைக்கிறோம். எதுக்கு? மையத்து கேட்குங்கிறதுக்கு. ஒன்றல்ல இரண்டல்ல நீங்க பாத்துருப்பீங்க. மையத்து கேட்கா கேட்குங்கிறதுக்கு இவ்வளவு ஆதாரம் நம்ம வச்சுட்டோம். கேட்காது என்பதற்கு அவங்க ஆதாரத்தை தரணும் அப்படிங்கிறது நம்முடைய வேண்டுகோளாகவும் இருக்கிறது. இன்னொரு விஷயம் சொன்னாங்க, அவங்களுக்கு நல்லா தெரியும், நல்லா தெரிஞ்சதுதான் விளங்கிதான் வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. அதனாலதான் உங்கள்ட்ட சொல்றோம். அவங்களே சொல்லிட்டாங்க, அவங்க எல்லாம் நல்லா விளங்கணும் தாண்டு விளங்கணவங்க சொல்றோம், வழிமாட்ட உதவி தேடலாண்டு ஒப்பு கொண்டு போக வேண்டியதான் நீங்க எல்லாம். அவங்க சொல்லிட்டாங்க அவங்களும் விளங்கணுதாண்டு. ஆனா நாங்க அவங்கள பத்தி சொல்லும் பொழுது Quran ஐ அதையும் சரியா விளங்காதவர்கள் புரியாதவர்கள் தான் நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதனால விளங்க வேண்டாம், அவங்களே உத்தர உத்தரவாதம் கொடுத்துட்டாங்க, தீர்ப்பு வழங்கிட்டாங்க. அப்ப நாங்க என்ன சொல்றோமோ அதுக்கு ஒப்புக்கொள்ள வேண்டியது.
அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னமா வலியுக்குமுல்லாஹு வ ரசூலுஹு வல்லதீன ஆமனு. இந்த ஆயத்தை சொல்லும் பொழுது இந்த ஆயத்து வந்து எல்லா காலத்துக்கும் உண்டான ஆயத்து. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்தில் மட்டும் அந்த மூமின்களை குறிக்கும் அப்படிங்கறதெல்லாம் இந்த ஆயத்துல இல்ல. அந்த மாதிரி எந்த வாசகமும் சேர்க்க முடியாது. இதுதான் அவங்களுடைய சுய கருத்துங்கிறது. இந்த மூமின்கள் என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலம் முதல் கியாமத்து நாள் வரை எல்லா மூமின்களையும் இது முன்னோக்கக்கூடிய வசனமாக இருக்கிறது. இன்னமா வலியுக்குமுல்லாஹ் என்பது. அதுக்கு பாருங்க, இது வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல உள்ள சஹாபாக்கள் மட்டும் எந்த அர்த்தம் செய்ய முடியாது. ஏன்னா அல்லாஹ் தஆலா ஒரு வசனத்துல சொல்றான், வல்லதீன ஜாவு மின் பாதிஹிம் யகூலூன ரப்பனா இக்ஃபிர் லனா வ லிஇக்வானில் அல்லதீன சபகூனா பில் ஈமான். அப்ப ஈமானில் முந்தி விட்டவர்களுக்காக வேண்டி இஸ்திக்ஃபார் செய்யற விஷயத்துல சொல்லும்போது சபகூனா பில் ஈமான்ங்கிற அவங்களையும் மூமின்கள் தான் சொல்றான். ஆக மௌத்தா போனவங்க சபகூனா பில் ஈமான் என்ன அர்த்தம்? மௌத்தா போன மூமின்கள். ஆக மூமின்கள் என்று வருகிற பொழுது அல்லாஹ்வுடைய உதவியாளர்கள். இப்போ அந்த அணியினுடைய தலைவர் ஆரம்பத்துல வாதத்தை வைக்கும் போது சொன்னாரு, அல்லாஹ்வுடைய ஆயத்துல முரண்பாடு இல்ல, உண்மைதான், நாங்க ஒத்துக்கிறோம், அல்லாஹ்வுடைய ஆயத்துல முரண்பாடு இல்ல, ஆனா நீங்க தான் முரண்பாடை கொண்டு வந்தீங்க. உதாரணத்துக்கு பாருங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஹி வஹி அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசுவது எல்லாமே வஹிதான், வஹி இல்லாம எதையும் பேச மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்முபீன் செப்டம்பர் ரெண்டாயிரம் பக்கம் இருபதில் சொன்னார்கள். அதற்கு அடுத்து அல்முபீன் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி ஒண்ணு பக்கம் பனிரெண்டில் அதே தான் சொன்னாங்க. அது என்ன சொன்னாங்க? அவர் பேசுவதெல்லாம் வஹிதான், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து வஹி இல்லாம எதையும் பேச மாட்டாங்க. வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹ்யு யூஹா என்ற ஆயத்தை சொன்னார்கள். என்ன ஆச்சு தெரியுமா?
என்ன ஆச்சு தெரியுமா? அதே பாருங்க, ஏகத்துவம் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி அஞ்சு வந்த உடனே சொல்றாங்க, சுபஹானல்லாஹ், முஸ்லிம்கள் வஹியை இறை செய்தியை மட்டுமே ஆதாரமாக கொள்ள வேண்டும் என்பதையும், வஹி இல்லாமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொந்த அபிப்பிராயமாக கூறியதை செய்ததை கூட மார்க்கமாக செய்ய வேண்டியதில்லை. இப்ப பாருங்க, முந்த ரெண்டு பத்திரிகையில சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வஹியை கொண்டுதான் பேசுவாங்கங்கிறாங்க. மூணாவது இரண்டாயிரத்தி அஞ்சு வந்தோடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இவர்கிட்ட வந்துட்டாங்க, டைரக்டா வந்து சொல்லி இருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்காங்க? அதாவது வந்து வஹி வந்து இல்லாமையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சில செய்தி சொல்றாங்க, அப்படி சொல்றதெல்லாம் நீங்க பின்பற்ற வேண்டியதில்லை என்று சுயமாக ஒரு கருத்தை திருக்குர்ஆனுடைய ஆயத்திற்கு கொடுக்கிறார்கள். இது அவருடைய பத்திரிகை எங்களிடத்தில் ஆதாரமாக இருக்கிறது. இரண்டு பத்திரிகைகளே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த செய்தியை சொன்னாலும் வஹியை கொண்டு சொல்லுவார்கள் என்று சொன்ன அவர்கள்.
அன்புள்ள சகோதரர்களே, இந்த விஷயத்தை வளர்க்கறதுக்கு
சின்ன விஷயம் இல்ல, ஒரு நிமிஷம். ஆக்சுவலா ஒன்பது நாற்பத்தி அஞ்சுக்கு முடிக்கணும்னு சொல்லி ஒரு ஒப்பந்தத்துல ஃபைனல் டைம் வந்து ஒன்பது நாற்பத்தஞ்சு. இப்போ ஒன்பது இருபது கரெக்டா டைம் ஆகுது. இன்னும் சரியா சொல்ல போனா டைம் பாக்கி இருக்கு இருபத்தஞ்சா, இன்னும் இருபத்தஞ்சு நிமிஷம் தான் டைம் பாக்கி இருக்கு. இதுல தொகுப்புற வந்து பதினஞ்சு பதினஞ்சு நிமிஷம் கொடுக்கணுங்கிற ஒரு கட்டாயமும் இதுல இருக்கு. இப்ப எக்ஸ்ட்ரா அஞ்சு நிமிஷம் பத்தாமையும் கூட இருக்கு.
ஒப்பந்தத்தின் பிரகாரம் சரிபாதி விவாதம் நடக்கணும். அதனால இவங்க வந்து தரப்பு வந்து ஆரம்பிச்சிருக்காங்க, அதற்கு இவர்கள் பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்காங்க. அதனால நேரம் தான் சரி பண்ணிக்கலாம். எப்படி நம்ம தொழுகைக்காக ஒரு பத்து நிமிஷம் சரி பண்ணோமோ அதே மாதிரி சரி செய்யப்படலாம். இவர்கள் ஆரம்பிச்சிருக்காங்க, இவங்க முடிச்சு வைக்கணும். இவர்கள் வந்து ஒன்பது தரப்பு ஒன்பது தடவை தங்களுடைய வாதங்கள் எடுத்து வச்சிருக்காங்க. இவர்கள் எட்டு தடவை வாதங்கள் எடுத்து வச்சிருக்காங்க. இவர்களுக்கு ஒரு தடவை பாக்கி இருக்கு.
என்னமோ பேசுறாங்க என்ன இல்லடா, சின்ன சின்ன ஒரு விளக்கம் சொல்லிக்கலாமா? என்னன்னா, நீங்க ஆரம்பிச்சீங்கல்ல, நாங்க முடிச்சாதான் ஒவ்வொருத்தருக்கும் சமான டைம் கிடைக்கும். நீங்க ஆரம்பிச்சீங்கல்ல, நாங்க முடிக்கணும், நாங்க ஆரம்பிச்சா நீங்க முடிக்கணும். அப்பதான் சம பத்து பத்து நிமிஷம் கரெக்டா வரும். இப்ப நீங்க வந்து தொகுப்புரைய கொடுத்தீங்கன்னா, நீங்க கடைசியா தொகுப்புரை பண்ணீங்கன்னா எனக்கு பத்து நிமிஷம் குறையும். உங்களுக்கு பேசின டைம் கூடவாகும். ஏன் அதுக்காக சொல்றேன்,
இல்ல இல்ல அப்படி இல்ல, வாதங்கள் நீங்க பத்து தடவை வாதம் வாதங்கள் எடுத்து வச்சிருக்காங்க, இவங்க எட்டு தடவை எடுத்து வச்சிருக்காங்க.
நாங்க நிமிஷம் கூட்டிக்கலாம், முதல் கூட்டம் மாதிரி கூட்டிக்கிடுவோம்
சரி பண்ணிக்கலாம். வாதங்கள் கம்மியா தான் இருக்கு.
எல்லாருக்கும். உங்களுக்கு
ஆ குறைச்சு அது சரி பண்ணிக்கலாம், அது சரி பண்ணிக்கலாம்.
அது இருக்கு, அது ரெண்டு பேருக்கு இருக்கு, ரெண்டு பேருக்கும் தொகுப்புரை இருக்கு, ஒரு உரை இருக்கு.
ஆ சரி சரி ஓகே
நான் சொல்றேன்.
சரி.
ஆமா, பத்து
பேசி முடிச்சதுக்கு அப்புறம் ரெண்டு தரப்புலையும் பத்து நிமிஷம்.
குறைக்கல, குறைச்சிக்கல தொகுப்பு
இப்போ Tamil Thowheed ஜமாத் சார்பாக பத்து நிமிடம் பேசி முடித்த பின் இரண்டு தரப்பினரும் பத்து நிமிடம் தொகுப்புரை வழங்குவார்கள்.
சூப்பர். அப்புறம் பேசு.
சரி அன்புள்ள சகோதரர்களே, இப்ப நான் போன அமர்வுல பேசாமல் பேசணும்ல, அது பதில் சொல்ற பாயிண்டுகளுக்கு பதில் சொல்ற விட்டுப்புட்டு சும்மா இல்ல சொல்லல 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 சொன்னதெல்லாம் பட்டியல் போட்டு கொண்டு நேரம் ரெஸ்ட் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். நான் ஏன் பேச முடியல தெரியுமா? ஏழு வருஷம் எழுபத்தி நாலு வருஷம் படிச்ச ஆளுக்கு தான் பேசணுமாங்களே. அரபு மொழி படிக்காதவரை வச்சு உங்களுக்கு நை நை நக்கணுங்கிறதுக்காக தான். தெரிஞ்சுக்கிட்டீங்களா? மொழி படிக்காதவர் மூணு வருஷம் நாலு வருஷம் படித்தவர்கள் கேட்கிற கேள்விக்கு இருபத்தி ரெண்டு வருஷம் தரிசா இருந்தவர்களுக்கு பதில் சொல்ல முடியல நிலைநாட்டுவதற்காகத்தான் அவர்களை விட்டுருக்கிறோம். முடியாது கிடையாது, அதை காட்டிக்கிட்டோம். அதனால அந்த தலைப்புல நாங்க முடிவு எடுத்துட்டு வந்தோம். சரியா? பாயிண்ட் வருவோம். அடுத்து வந்து அவர் ஒரு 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 வாரத்துக்கு பதில் சொல்லாம விட மாட்டோம். தொகுப்புரையில உருவாதம் கிடையாது, அதுல எல்லாமே பினிஷ் ஆயிரும், ஒண்ணு மிச்சம் இருக்காது. அதுக்கப்புறம் என்னன்னு கேட்டா, அல்லமக்க மாலம் தாளம் ரசூலுல்லாஹை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், உனக்கு தெரியாதையெல்லாம் அல்லாஹ் கற்றுத்தந்தான். என்ன விளங்குறது? ரசூலுல்லாஹ் கற்று